ஹாய் மக்களே, நாம் ஃப்ரீயாக பேக்கிங் கிளாஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எதுவும் பே பண்ண வேண்டியதில்லை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டினா மட்டுமே போதும். இவ்வளோ நாள் நம்மளால் சரியாக வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. ஆனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் கன்ஃபார்மாக வந்து நம்ம வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மாதம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு ப்ராப்பராக நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chocolate மேக்கிங் தான். ஸோ நீங்கள் வந்து வீட்லேயே இருக்கீங்க, பெருசாக என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்றவங்க கூட சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் சூப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது எப்படி செய்யறது எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இதில் நாம் என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுறோம், அது எப்படி யூஸ் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இதை எவ்வளோக்கு சேல் பண்ணலாம், இதோட மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் இது எத்தனை நாள் கெடாமல் இருக்கும், இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. பேக்கிங் திங்ஸ் எல்லாமே நாமளே சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இதுக்கான மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லாமே நம்மக்கிட்டேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து எல்லாமே ஆன்லைனை விட ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சூப்பராக வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது மெல்ட்டிங் தான். ஸோ சாக்லேட்டுக்கு மெல்ட்டிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கொதிக்கிற தண்ணி வந்து மேலே இருக்கிற பாத்திரத்தில் படக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரியான ரெண்டு பாத்திரங்களை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் ரெண்டு காம்பவுண்ட் வந்து யூஸ் பண்ணுறேன். ஒன்று டார்க் காம்பவுண்ட், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மில்க் காம்பவுண்ட் யூஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு காம்பவுண்டும் சேர்த்து யூஸ் பண்ணும் போது தான் நம்மளோட chocolate வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வெறும் டார்க் காம்பவுண்ட் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ரெண்டு காம்பவுண்டும் சேர்த்து யூஸ் பண்ணுறோம். சிக்ஸ்டி ப்ளஸ் ஃபார்ட்டி அப்படின்ற மெஷர்மெண்ட்டில் தான் நான் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மில்க் காம்பவுண்ட்டும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா டார்க் காம்பவுண்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து மில்க் காம்பவுண்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு மெல்ட் ஆகி கிடச்சிரும். ஆல்ரெடி நான் தண்ணி காமிச்ச அந்த பாத்திரத்தை நல்லா ஹீட் பண்ணி, அதாவது நல்லா வந்து கொதிக்கணும். அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் இந்த பாத்திரத்தை வச்சு நம்ம chocolate வந்து மெல்ட் பண்ணணும். கொதிக்க வச்ச தண்ணியோட ஆவியில் மட்டுமே சாக்லேட்டை மெல்ட் பண்ணும் போது தான் நமக்கு கரெக்டான ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மெல்ட் பண்ணும் போது தான் நம்மளோட chocolate வந்து பர்ஃபெக்டாக வந்து மெல்ட் ஆகி கிடைக்கும். அந்த தண்ணி லைட்டாக வந்து உங்களுக்கு chocolate மேலே பட்டாலோ இல்லை ரொம்ப நேரம் நீங்கள் வந்து அந்த ஹீட்லேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்மளோட chocolate வந்து திரி திரியாக மாறிடும். அதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் வந்து chocolate டை உருக்கிட்டு திரும்பி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உருக்காமல் ஃபஸ்ட்டு வாட்டி நீங்கள் உருக்கினதுமே நீங்கள் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அழகாக வந்து ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது வாட்டி பண்ணும் போதும் நம்மளோட chocolate வந்து கொஞ்சம் திரி திரியாக மாறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் போதே நீங்கள் பைப்பிங் பேக்கில் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி கிளாஸு, ஸ்பூனு, கரண்டி எது வேணாலும் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஃபில்லிங் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வசதியோ அது. நான் வந்து பைப்பிங் பேக்லாம் யூஸ் பண்ணுறதில்லை, ஏன்னா சூடாக இருக்கும் போது பைப்பிங் பேக்கில் போடும்போது அதோட கெமிக்கல் ஏதாவது அஃபெக்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி கரண்டி இல்லை கிளாஸ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி chocolate மோல்டர்ஸ் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. வேணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்றவங்க எசென்ஷியல் ஷாப் நியரில் இருந்தால் கூட நீங்கள் chocolate மோல்டர் இப்போ வந்து நிறைய சிலிக்கான் அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கில் கூட இப்போ கிடைக்கிது. ஸோ அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெல்ட் பண்ண அந்த chocolate டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றணும். எப்போவுமே நீங்கள் ஊற்றும் போது அந்த மோல்டிங்குள்ளே முக்கால்வாசி பிடிக்கிற மாதிரி ஊற்றுங்க. ரொம்ப ஃபில் பண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா வெளியெல்லாம் chocolate வந்துடும். நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃபோல்டிங் பண்ணும் போது அந்தக்கான கரெக்டான அந்த ஷேப் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் முக்கால்வாசி ஊற்றிட்டு ஒரு டேப் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டான லெவலுக்கு உங்களுக்கு அந்த chocolate கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வந்து இன்கேஸ் நீங்கள் நிறைய ஊற்றிட்டீங்க, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நைஃப் வச்சு மேலே இருக்கிறத மட்டும் அழகாக எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கரெக்டான அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு தோணியிருக்கும், chocolate டை chocolate டே வச்சு மேக் பண்ணாமல் எதுக்கு நம்ம காம்பவுண்ட் வச்சு மேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காம்பவுண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால தான் நம்ம எல்லாத்துக்குமே காம்பவுண்ட் யூஸ் பண்ணுறோம். அதுவே chocolate டாக இருந்துச்சுன்னா எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பிஸ்னஸ்க்குன்னு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஜனங்க வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியான ப்ரைஸாகவும் இருக்கணும், குவாலிட்டியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம காம்பவுண்டை வந்து சூஸ் பண்ணுறோம். இப்போ நாம் ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இப்போ எதுலையாவது கம்மியாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டேப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோல்டை விட எக்ஸ்ட்ரா நிறைய வெளியே வந்த மாதிரி தான் இருக்குது chocolate. ஸோ இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னா ஒரு நைஃப் வச்சு எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த மாதிரி கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது நம்ம வந்து chocolate டை டீமோல்ட் பண்ணும் போது அதோட கரெக்டான ஷேப்பில் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஊற்றினதுக்கப்புறம் ஃப்ரீசரில் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸுக்கு நம்ம செட் பண்ணி எடுக்கணும். chocolate வந்து உங்களுக்கு செட் ஆகி கிடச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஷேக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த ஷைனிங் தெரியும். ஸோ நல்லா ஷைனாக இருந்துச்சுனாலே உங்களுக்கு நல்லா செட் ஆகிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம டீமோல்ட் பண்ணிட வேண்டியது தான். இப்போ chocolate எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. ஸோ இது எப்படி பிஸ்னஸ் ஆக்குறது அப்படின்னா நம்ம இப்போ செஞ்ச chocolate டை வந்து நியர்பையில் இருக்கிற ஷாப்பில் ஒன் ஆர் டூ வந்து பீசஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஹோம்மேட் chocolate வந்து மேக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாம்பிள் பீஸ் வந்து கொடுத்துட்டு வாங்க.
நீங்கள் சாப்பிட்டு அவங்க பார்த்ததுக்கப்புறம் எத்தனை பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டெலிவரி பண்ணலாம். இது வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற கடையை பொறுத்து இருக்குது. இதுவே ஐஃபையாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட சாக்லேட்ஸை வந்து செவன் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். செவன் ஆர் எயிட்டு கூட நீங்கள் சேல் பண்ணலாம். அது உங்கள் திறமையை பொறுத்து இருக்குது, நீங்கள் பேசுகிறத பொறுத்து. அதே மாதிரி நீங்கள் வந்து சின்ன கடையாக நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா த்ரீ ருபீஸ் ஃபோர் ருபீஸ்க்கு நம்மளோட சாக்லேட்டை வந்து நம்ம சேல் பண்ணலாம். செவன் ருபீஸ்க்கு சேல் பண்ணுறதை நம்ம ஃபோர் ருபீஸ்க்கு சேல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு தோணும். கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். அது வந்து சிங்கிளாக கிடைக்கிறதும் டபுளாக கிடைக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி ஷாப்பை வந்து சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ப்ரைஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். சாக்லேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சொல்கிறது நான் செய்கிற இந்த சாக்லேட்டுக்கான ஒரு ப்ரைஸை தான் சொல்கிறேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து நட்ஸு போட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம டென் ருபீஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அதாவது ஒரே ஒரு பாதாம் ஒரு முந்திரி வந்து உள்ளே வச்சு ஃபில் பண்ணி கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒயிட் சாக்லேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்து ஆட் பண்ணி ரோஸ் chocolate அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அது வந்து நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. chocolate பாராகவும் நம்ம வந்து சேல் பண்ணலாம். நிறைய பேர் வந்து லவ்வர்ஸ் டே அந்த மாதிரி ஸ்பெஷல் டேக்கு கூட அந்த மாதிரி பார் கொடுக்கறது வந்து விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நேம்ஸ் எழுதுறது, இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் நீங்களே அந்த சாக்லேட்டை என்னெல்லாம் வெரைட்டி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது போல் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணும் போது அதுக்கான ப்ரைஸையும் வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாக்லேட்டுக்கு மெல்ட் பண்ணும் போது ஏன் ஓடிஜி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சிலருக்கு யோசனை தோணியிருக்கும். ஸோ நம்ம ஓடிஜியில் வச்சு நம்ம இந்த chocolate வந்து நீங்கள் மெல்ட் பண்ண முடியாது. அது வந்து உங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்காது. இந்த மாதிரி மெத்தடில் செய்யும் போது தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து எப்படி வந்து அதை வந்து ஃபோல்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து chocolate ரேப்பர் உங்களுக்கு கடையில் வந்து கிடைக்கும். நூறு பீஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களையே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டை மாதிரி வச்சுருப்பாங்க. உள்ளே இருக்க ஷீட் வந்து கசங்காமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி அந்த ஷீட்டுக்கு பேக் சைடில் ஒரு ஒயிட் கலர் ஷீட்டும் வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த பிரிண்டிங் எதுவும் வந்து ஸ்க்ராச்சஸ் விழக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ நம்ம வந்து அதுலேருந்து ஒரு ஷீட் எடுத்து நம்ம இப்போ செஞ்சுருக்க அந்த சாக்லேட்டில் ஏதோ ஒரு பீஸ் எடுத்து உள்ளே வச்சுட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரொம்ப டைட்டாகவும் வந்து ஃபோல்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப வந்து லூஸாகவும் ஃபோல்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் ரொம்ப அழுத்தி ரொம்ப பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த ரேப்பர் வந்து கிழிஞ்சிரும். ஸோ அதனால் ரொம்ப லைட்டாக மைல்டாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணுற மாதிரி லாஸ்ட்டில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதோடய ஷேப் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி நம்ம எல்லா சாக்லேட்டையும் ரேப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரேப்பர்ஸ் அவைலபிளாக இருக்குது இப்போ மார்க்கெட்டில். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுற மாதிரி வேணுமா, இல்லைனா இந்த மாதிரி நமக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணுற மாதிரி வேணுமான்னு நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோம்மேட் சாக்லேட்டோட செல்ஃப் லைஃப் டைம் பார்த்திங்கன்னா த்ரீ டு சிக்ஸ் டேஸ்க்கு வச்சு சாப்பிடலாம். நீங்கள் வந்து அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கூலிங்கான இடம் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை ஹாட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க மாதிரி இருக்கும். இந்த கிளாஸில் chocolate எப்படி மேக் பண்ணுறது, அதுக்கான டிப்ஸு எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.